எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH full செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH box மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio TV, local TV, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் tamildth.com மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து. நீங்கள் இன்னும் தமிழ் டிடிஹெச் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணலையா? இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்படும். நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்போம். இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி டேரெக்டாக எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
ரொம்ப நாளாக நிறைய பேர் ஃப்ரீ டு ஏர், அதாவது இலவசமாக பார்க்கக்கூடிய செட்டாப் பாக்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த செட்டாப் பாக்ஸை நாங்கள் இப்போ கொண்டு வந்திருக்கோம். இந்த பாக்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 1999 ரூபாய், அதாவது 2000 ரூபாய்க்கு 1 ரூபாய் கம்மி. இது இலவச சேனல்களை மட்டுமே கவர் பண்ணக்கூடிய செட்டாப் பாக்ஸ். இதில் எந்த ஒரு ரீசார்ஜுமே பண்ண முடியாது. ரீசார்ஜ் பண்ணுறதுக்கான எந்த ஒரு ஆப்ஷனுமே இருக்காது. ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் பே பண்ண தேவையில்லை. ஸோ இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மொபைல் நம்பரில் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் நாங்கள் கால் அட்டன் பண்ணல அப்படின்னா இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் கொடுத்துருக்கேன். ஸோ வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் அந்த லிங்கை கிளிக் பண்ணுறது மூலமாக எங்ககிட்ட டேரெக்டாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் எங்களோட www.tamildth.com மற்றும் www.tamildth.in அப்படின்ற எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்லையும் நீங்கள் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பாக்ஸில் பர்டிகுலராக நீங்கள் சேனல்ஸ் பார்க்குறது மட்டும் இல்லாமல் நெட்டெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நெட்டு யூஸ் பண்ணி யூடியூப் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். பாக்ஸை உள்ளே ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரிமோட்டு. ஸோ ரிமோட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட் பற்றி பார்க்கலாம். ஜஸ்ட் இப்போ ஓவராலாக பார்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பவர் அடாப்டரோட ஆர்ம்ஸ் பார்த்தீங்கன்னா 1 ஆர்ம்ஸு. ஸோ 1 ஆர்ம்ஸ் யூஸ் பண்ணால் மட்டும்தான் எல்என்பிக்கு உங்களுக்கு பவர் போகும். இதில் உங்களுக்கு இன்பில்ட்டாக கொடுக்குறாங்க. அடுத்ததாக HDMI cable கொடுத்துருக்காங்க. உண்மையாலுமே ஹை குவாலிட்டியான HDMI cable, super குவாலிட்டியாக இருக்குது. அடுத்ததாக இதுதாங்க solid 6363 new setup box. So இந்த செட்டப் பாக்ஸ் வாங்குறவங்களுக்கு இன்னொன்று சொல்லிடுறேன், இந்த செட்டப் பாக்ஸில் பர்டிகுலராக சிசி கேம் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சிசி கேம் மற்றும் சர்வர் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான ஒரு சாலிட் USB antenna வாங்கணும். இந்த ஆண்டனா இதில் கனெக்ட் பண்ணால் மட்டும்தான் இன்டர்நெட்டை கனெக்ட் பண்ண முடியும். இதில் இன்பில்ட்டாக ஒய்ஃபைக்கான ஆப்ஷன் இருந்தாலும் ஒய்ஃபைக்கான டிவைஸ் இந்த பாக்ஸில் கிடையாது. அதனால் சாலில் இருக்கக்கூடிய இந்த ஒய்ஃபை டிவைஸை நீங்கள் எக்ஸ்டர்னலாக வாங்கி மாற்றணும். இந்த ஒய்ஃபை டிவைஸோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் வருங்க. அதாவது பாக்ஸ் ஆல்ரெடி 1999 ரூபா. உங்களுக்கு இது வேணும்னா எக்ஸ்ட்ரா ஆடனா 500 கொடுத்து எங்ககிட்ட வாங்கிக்கலாம். பவர் அடாப்டர் பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா சாலிடோட ஏசி பவர் அடாப்டர். அடுத்ததாக ஒரு HDMI cable கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த HDMI கேபிளோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ HD channel பார்க்கறதுக்கு இது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்ததாக சாலிடோட ஸ்மார்ட் ரிமோட், கிட்டத்தட்ட ஸ்மார்ட் ரிமோட்னு சொல்லலாம். ஆனால் ஃபுல்லாக ஸ்மார்ட் கிடையாது. ஏன்னா டிவி பட்டன்ஸை நீங்கள் இதில் பேர் பண்ணிக்கலாம். அதாவது உங்கள் டிவியில் இருக்க பட்டன்ஸ் இதில் பேர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டிவி, ரேடியோ எல்லாமே செலக்ட் பண்ணிக்கலாம். இதற்கு செப்பரேட்டாக பட்டன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பென்ட்ரைவ் போட்டு நீங்கள் இந்த செட்டாப் பாக்ஸ் வழியாக டிவியில் படம் பார்க்கும்போது இதை ரிவர்ஸ் பண்ணுறது, பாஸ் பண்ணுறது, ரெக்கார்ட் பண்ணுறது எல்லாமே இருக்குது. ஸோ இது எல்லாமே நீங்கள் இந்த ஒரு ரிமோட் மூலமாக பண்ணிக்கலாம். இதுதாங்க brand new Solid HDS2 6363 new அப்படின்ற இந்த செட்டப் பாக்ஸு. ஸோ பர்டிகுலராக இந்த செட்டப் பாக்ஸில் நீங்கள் சிசிகேம் சர்வர் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அதை யூஸ் பண்ணல அப்படின்னா நீங்கள் டிடி ஃப்ரீ டிஷ்ல இலவசமாக சேனல்ஸை பார்த்துக்கலாம். அதுக்கு இது யூஸ் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு CH minus, CH plus, menu, okay, volume plus, volume minus எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸில் உங்களுக்கு பவர் டிஸ்பிளே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இண்டிகேஷன் சைடில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு இண்டிகேஷன் வரும். அதாவது பவர் ஆன் ஆகுது, ஆஃப் ஆகுது, அதுக்கு ஒரு இண்டிகேஷன். சிக்னல் இந்த பாக்ஸுக்கு கிடைச்சா ஒரு இண்டிகேஷன் வரும். சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஒரு ஐஆர் போர்ட் கொடுத்துருக்காங்க, அல்லது எல்சிடி போர்ட் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த யூஎஸ்பி டிவைஸில் நீங்கள் சாலிடோட யூஎஸ்பி ஆண்டனா, அதாவது ஒய்ஃபை ஆண்டனாவை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த பாக்ஸோட பேக் சைடை பார்க்கலாம். பாக்ஸோட பேக் சைடில் எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, காட்டுறேன் பாருங்க. ஒரு எல்என்பி இன்புட் கொடுத்துருக்காங்க. அதாவது டிஷ்லேருந்து வரக்கூடிய ஒயரை இதில் இன்சர்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் இந்த பாக்ஸுக்கு சிக்னல் கிடைக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எல்என்பி அவுட்டு. இதே மாதிரி ஒரு செட்டாப் பாக்ஸ் உங்கள் ரெண்டாவது ரூமில் இருந்தால் இதுலேருந்து நீங்கள் கனெக்ஷன் எடுத்துக்கலாம். ஒரு யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க, ரெண்டாவது யூஎஸ்பி போர்ட்டு. அதுக்கடுத்து ஒரு HDMI board, AV board கொடுத்துருக்காங்க. 12 வோல்ட் அளவிலான பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஒய்ஃபை ஆண்டனாவை எப்படி இது கூட கனெக்ட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஜஸ்ட் இந்த ஒய்ஃபை ஆண்டனாவை இந்த மாதிரி பிரிச்சுக்கணும். இந்த மாதிரி பிரித்தா உங்களுக்கு உள்ள ஒய்ஃபை ஆண்டனா இருக்கும். ஜஸ்ட் அதை எடுத்து அப்படியே யூஎஸ்பி போர்ட்டில் இன்சர்ட் பண்ண வேண்டியதுதான். எந்த ஒரு சாஃப்ட்வேர் ரெக்யூர்மெண்ட்டுமே கேட்காது. இதை இன்சர்ட் பண்ணால் மட்டும்தான் உங்கள் பாக்ஸில் ஒய்ஃபை ஆன் பண்ண முடியும், இல்லைன்னா ஆன் பண்ண முடியாது. இப்போ இந்த யூஎஸ்பி அடாப்டர் இன்சர்ட் பண்ணியாச்சு. ஸோ பாருங்கள், 360 டிகிரி வரைக்கும் நீங்கள் இதை திருப்பி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னா பாக்ஸ் பார்க்கறதுக்கு அழகாகவும் இருக்கும். இல்லை இந்த மாதிரி மேலே நீட்டிட்டு இருக்கக்கூடாது, சைடில் படுத்துட்டு இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் சைடில் இதை திருப்பி விட்டுக்கலாம். இந்த ரெண்டு யூஎஸ்பி போர்ட்டில் எந்த யூஎஸ்பி போர்ட்டில் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டாவது யூஎஸ்பி போர்ட்டில் நான் போடுறேன். இந்த மாதிரி நீங்கள் இதில் ஒய்ஃபை அடாப்டர் நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமான விஷயங்க, சாலிடோடது மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். உங்கள் பிசி லேப்டாப்புக்கு போடக்கூடிய சின்ன ஒய்ஃபை அடாப்டர் இதில் யூஸ் பண்ண முடியாது.